சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்ப திருச்சியில கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சித்த மருத்துவர் சுப்பையா பாண்டியன், அவர் மாநில சங்கத்தினுடைய தலைவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. போலி சான்றிதழ் தயாரித்த வழக்குல அவர் கைதாகி இருக்கிறாரு. இந்த விவகாரம் குறித்து ஒரு ஆயுஷ் அமைப்பினுடைய ஒரு தலைவரா நீங்க என்ன கருதுறீங்க?
I am chairman AFAQ
ம்.
Doctor B Srimuga Nagalingam
சரிங்க.
MD.
Okay.
Anti quackery unit, AYUSH welfare organisation, AFAQ.
Okay okay.
எங்களோட அமைப்போட பிரதான நோக்கம் என்னன்னா போலி மருத்துவர்களை ஆயுஷ் துறையில் ஒழிப்பது.
ம். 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 சரி.
இந்த கடந்த 2016ல இருந்து இந்த இயக்கத்தை நாங்கள் வந்து கட்டமைத்து நடத்திக்கிட்டு வர்றோம்.
ம். சரி.
இப்ப சமீபத்துல முந்தா நாள் அரெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த மருத்துவரை பற்றி பத்திரிகைகள்ல வந்து சித்த மருத்துவ சங்க தலைவர் கைது என்று ஊடகங்கள் ஒளிபரப்பின.
ம். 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 அவர் சித்த மருத்துவர் தானே அவரு?
உண்மையிலேயே அதுதான் சார், நான் கொஞ்சம் விவரமா அதுக்கான பதிலை நான் சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
அவர் வந்து
ம்.
அதாவது ஒரு போலி மருத்துவரை ஊடகங்கள் மரியாதையாக நடத்துகின்றன எப்படி என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் நான் உங்களுக்கு இந்த விவரங்களை சொல்ல வரேன். திரும்ப திரும்ப நாங்கள் ஊடகங்களிடம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு போலி மருத்துவர் கைது செய்யப்படும் போது அவர் போலி மருத்துவர், போலி டாக்டர் என்று பத்திரிகையாளர்கள் போட வேண்டும்.
ம். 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 சார்.
போலி சித்த மருத்துவர் என்று கூட போடக்கூடாது. போலி மருத்துவர்னா போலி மருத்துவர் தான். இப்ப சுப்பையா பாண்டியனை ஊடகங்கள் எப்படி கையாள வேண்டும் என்றால், போலி மருத்துவர் கைது, போலி வைத்தியர்களின் கும்பல் தலைவன் கைது, போலி மருத்துவ சான்றிதழ்கள் கொடுத்த கும்பலோட சங்க தலைவர் கைது என்று போட்டால் தானே மக்கள் தெளிவடைவார்கள்.
ம். ம். சரிங்க. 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 இல்ல அது சரிங்க. நீங்க சரி.
சித்த மருத்துவ சங்க தலைவர் கைது என்று செய்தி போட்டால் ஒட்டுமொத்த சித்த மருத்துவத்துறைக்கும் அசிங்கம் இல்லையா அது?
ம். கண்டிப்பா சார். இப்ப நான் கேட்க வேண்டிய கேள்வி இல்ல சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இதை வந்து ஊடகங்கள் பிரித்தறிந்து
இது நீங்க ஊடகத்தை பார்த்து இந்த கேள்வி கேட்குறீங்க.
சொல்லுங்க.
உங்களுடைய கேள்வியில இருக்கக்கூடிய நியாயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு நாங்க திரும்ப வைக்கக்கூடிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ஒரு மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் அவரு வழக்கமா செய்யக்கூடிய பணியை ஆய்வுக்கு போகல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரியா?
சரி, சொல்லுங்க சார். சரி.
அப்ப இந்த மாதிரி செய்தித்தாள்ல வருது.
ம்
இப்ப ஒருத்தர் கைது சுப்பையா பாண்டியன் விவகாரத்தை எடுத்துக்குவோமே, ஏன் இது வரைக்கும் திருச்சி மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் சுப்பையா அப்படிங்கிற நபர் ஒரு போலி மருத்துவர் அப்படின்னு ஏன் ஒரு பத்திரிகைக்கு இன்னும் அறிவிக்கல?
ம் சரி. ம் ம்
அவர் அறிவிச்சா நாங்க அதிகாரப்பூர்வமா பத்திரிகைகள் சார்பா அறிவிக்க போறாங்க சார். அது ஒரு ஒரு பத்திரிகையாளரும் இவர் வந்து போலியா இதா அப்படிங்கிறத நீங்க சொல்றத ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம், ஓகேவா?
சரியான கேள்வி, சரியான கேள்வி.
ஆனா இப்படித்தான் நீங்க வந்து போடணும்னு சொல்றதுக்கு இப்ப அதுக்கு வந்து சில லிமிடேஷன்ஸ் இருக்குது இல்ல, ஓகேவா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
எடுத்தோடனே போலின்னு நம்ம போற்ற முடியாது இல்ல.
இல்லை, இது வந்து
அவர் வந்து அதாவது ஒரு போலி மருத்துவர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு அவரை போலி மருத்துவர்னு போடாம சித்த மருத்துவர்னு போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நீங்க கேட்கக்கூடிய கேள்வி நியாயமானது, ஊடகத்தை பார்த்து இது எழுப்பக்கூடிய கேள்வி நியாயமானது, ஓகேவா?
ம்
அவர் போலி மருத்துவர் அப்படிங்கிற குற்றச்சாட்டின் கீழே சுப்பையா பாண்டியன் கைது செய்யப்படவில்லை, ஓகேவா? அவர் போலியாக சான்றிதழ்களை உருவாக்கினார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுல தான் கைது செய்யப்பட்டிருக்காரு, ஓகேவா?
கண்டிப்பா.
அப்ப கைது செய்து இப்ப இன்னையோட 4 நாட்கள் ஆகுது.
ம்
இதுவரைக்கும் மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் வழியாகவோ அல்லது மற்ற எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அதிகாரியினுடைய ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கை இது வரைக்கும் வெளியாகலையே.
ம்
அப்ப நீங்க அவங்கள பார்த்து தானே நீங்க அந்த கேள்வியை கேட்கணும்.
கண்டிப்பா,
நீ போலின்னு முதல்ல போடியா, அவங்க பார்த்து போடுவாங்கய்யா, அவ்வளவுதான், சரியா?
கண்டிப்பா, கண்டிப்பா. இதை வந்து இல்லை, இதை கண்டிப்பாக நீங்க சொல்லுவது போல
இந்த கேள்வி சார் நான் சொல்ல வர்றது, நீங்க முதல்ல வந்து திருச்சி மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர்கிட்ட நீங்க பேசுங்க, சரிங்களா? நான் அந்த மாதிரி பிரசத்தை
திருச்சி மாவட்டத்தினுடைய சித்த மருத்துவ அலுவலர் இதை கவனமுடன் பரிசீலித்து சட்டப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும்.
கண்டிப்பா அவர் சார் அவங்க அறிவிச்சிட்டாங்கன்னா அடுத்து எல்லா மீடியாவும் வந்து போலி மருத்துவர்னு போட போறாங்க சார். அதுல பிரச்சனை.
கண்டிப்பாக நாங்கள்
நீங்க அதை திரும்ப திரும்ப நீங்க வந்து அழுத்தமா வலியுறுத்துறதுனால நான் அந்த கருத்தை திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்குது. இதுதான்.
இந்திய மருத்துவ இயக்குநரகத்துக்கு இந்த கருத்தை நாங்கள் வந்து திறம்பட எடுத்து செல்ல தயாராக.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நான் சொல்ல வர்றது, அந்த மாவட்டத்துல ஒருத்தர் வந்து அரெஸ்ட் ஆகுறாங்க அல்லது ஏதோ குற்றச்சாட்டுல இருக்காங்க, அது வரைக்கும் நீங்க வந்து ஆய்வுக்கு போகல விசாரிக்கலங்கிறது கூட இருந்துட்டு போகட்டும்.
ம்
ஒரு குற்றச்சாட்டுன்னு வந்து வெளியில மீடியாவுக்கு வந்த பிறகாவது அதை வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி இவர் போலி மருத்துவர் தான் அப்படின்னு வந்து அதுல என்ன நடந்ததுன்னு ஒரு விளக்கம் கொடுக்கலாம் இல்லையா?
ம் கண்டிப்பாக இதுக்கு வந்து முழு பங்கு திருச்சி மாவட்ட சித்த மருத்துவ அலுவலருக்கு உண்டு.
ஓகே. நீங்க அப்படி விளக்கம் கொடுத்தும் ஊடகங்கள் வந்து அவரை போலி மருத்துவர்னு குறிப்பிடாம சித்த மருத்துவர்னு குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா உங்களுடைய அந்த கோபம் நியாயமான கேள்வி வந்து ஏற்கத்தக்கது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இல்ல சார், அவரை போலி மருத்துவர்னு எப்படி சொல்றீங்க?
அதாவது
ம்
1924ஆம் ஆண்டு முதன் முதலில் தமிழகத்தில் நிறுவனமயமாக்கப்பட்ட கல்வி வந்தது.
ம் ம் சரிங்க.
பனகல் அரசர் காலத்துல ஆரம்பிச்சது.
சரி
இன்னைக்கு 2024, கிட்டத்தட்ட 100 வருடங்கள் ஆகிவிட்டது.
சரிங்க சார். ம்
அதாவது சித்த மருத்துவ கல்வி நிறுவனமயமாக்கப்பட்ட, அதாவது இன்ஸ்டிடியூஷனலி குவாலிஃபைடு டாக்டர்ஸா
ம் சரி சரி சரி. ம் ம் ம்
அந்த நிறுவனமயமாக்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் உருவாகிய கிட்டத்தட்ட 100 வருடங்கள் ஆகிறது.
சரிங்க சார்.
இடைப்பட்ட காலங்கள்ல 1970கள்ல பரம்பரை மருத்துவர்களுக்கு கொடுக்கப்பட்ட
ம் ம்
சான்றிதழ்கள் வந்து 1970-80கள்ல மத்திய மாநில அரசுகள் நிறுத்திடுச்சு.
ம் சரி. அந்த சான்றுகளை யார் கொடுத்தாங்க?
அந்த விவரங்களை நான் சொல்றேன். இந்த சான்றிதழ்கள் வந்து 1997ல திரும்பவும் இந்த சித்த மருத்துவ கவுன்சில் தமிழக அரசால் உருவாக்கப்பட்ட போதும்
சரி. ம். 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 ம்.
மத்திய அரசின் சட்டங்களுக்கு உட்பட்டு இந்த தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சிலுடைய விதிகள் உருவாக்கப்படவில்லை என்று பட்டதாரி சித்த மருத்துவத்தை சேர்ந்த மருத்துவர்களே நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள்.
ம். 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 சார், குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும். அப்ப சித்த மருத்துவர்கள்லயே நீங்க வந்து பரம்பரை சித்த வைத்தியர்கள், பட்டதாரி சித்த வைத்தியர்கள் அப்படிங்கிற ஒரு வேறுபாடு இருக்கு, அப்படிதானே?
வேறுபாடு இருக்குது. பட் ஆனா மத்திய அரசு 1970ஆம் ஆண்டு இயற்றிய சட்டம் பிளஸ் அதே போல வந்து தற்போது 2020ஆம் ஆண்டு மத்திய அரசு உருவாக்கிய சட்ட திட்டங்கள் எல்லாமே
ஆ. ஆ. ம். ம். ம்.
நிறுவனமயமாக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மட்டுமே கவுன்சிலில் பதிய வேண்டும் என்று சொல்லுகின்றன.
Okay sir.
அவர்களை மட்டுமே அங்கீகரிக்கின்றன.
இப்ப சுப்பையா பாண்டியன் வந்து பரம்பரை சித்த வைத்தியர் அப்படிதானே? அவர் எந்த கல்லூரியிலையும் படிச்சு சித்த மருத்துவம் அவர் படிக்காதவர் அப்படி சொல்ல வரீங்களா?
அவர் பரம்பரை சித்த வைத்தியரா என்பது கூட எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த அளவுக்கு போலிகளை, போலி மருத்துவர்களை, போலி மருத்துவ சான்றிதழ்களை உருவாக்கியவர் சிபிசிஐடி போலீசாருடைய ஆய்வின் பொழுதே அவர் பெயரிலேயே போலி மருத்துவ சான்றிதழ் இருப்பதாகவும் போலீசார் கண்டறிந்துள்ளனர்.
ம். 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 சரி சார்.
அதை வைத்து பார்க்கும்போது இவர் தனக்குத்தானே போலி சான்றிதழ்களை உருவாக்கி இருக்கிறார் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது.